டாக்டர் பாலிங்கச்ச சர்ச்சில் 1 லட்சம் 10 லட்சம் ஆத்தமா இருக்கிறாங்க. ஒரே டைமில் 50,000 பேர் ஆராதிப்பாங்க. மெயின் சாங்சுவரியில் 25,000 பேர் உட்கார முடியும். அந்த சர்ச்சுக்குள்ளே பல கட்டடம் இருக்கிறது. 3000 2000 அப்படிலாம் உட்கார முடியும். அங்கெல்லாம் ஸ்க்ரீன் வைத்து அங்கே ஒரு 25,000 பேர். ஒரு ஆராதனையில் 50,000 பேர் இருப்பாங்க. 2 மணி நேரம் தான் ஒரு ஆராதனை நடத்த முடியும். இந்த ஆராதனை நடக்கும்போது வெளியில் 50,000 பேர் வந்து குடும்பம் குடும்பமாக நிற்பாங்க. இந்த 50,000 பேரும் ஆராதனை முடிஞ்ச உடனே 5 நிமிஷத்துக்குள்ளே வெளியே போயிடணும். அடுத்த 5 நிமிஷத்தில் 50,000 பேர் நிரப்பிடுவாங்க அடுத்த ஆராதனை. இப்படி காலையில் 7 மணிக்கு ஆரம்பிக்கிற ஆராதனை ராத்திரி வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கும். நான் இதை கண்ணால் போய் பார்த்துருக்கிறேன். 7 வருஷம் போய் பார்த்துருக்கிறேன் இந்த எழுப்புதலை. அதெல்லாம் பார்த்தது அங்கே இந்தியாவில் இந்த மாதிரி நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டது. அதனால தான் கோயம்புத்தூரில் அப்படி நடக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ வந்து அந்த ஆராதனையில் 20 நிமிஷம் நல்லா ஒர்ஷிப் பண்ணுவாங்க. பாட்டு பாடி கர்த்தர் ஆராதிப்பாங்க. ஏன்னா தொடர்ந்து ஆராதனை 2 மணி நேரத்துக்கு முன்னால் நடத்த முடியாத சூழ்நிலை. அடுத்த 20 நிமிஷம் எல்லா சர்ச்சில் உள்ள அத்தனை பேரும் ஜெபிப்பாங்க. ஜெபிச்சா பெரிய மழை பெய்கிற சத்தம் நான் கவனித்த. முன்னால் இருந்து பின்னால் வரைக்கும் எல்லாரும் அவங்க ஆவில நிரம்பி ஆத்துமாக்களுக்காக ஜெப குறிப்பு சொன்னால் ஜெபிக்க ஆரம்பித்தா நிறுத்த மாட்டாங்க. அங்கே ஒரு பாஸ்டர் ஜெப குறிப்பை கொடுப்பார். தென்கொரியா இருக்கிற வாலிபர்களெல்லாம் ரட்சிக்கப்பட்ட ஜெபம் பண்ணுங்கன்னா ஜெபிக்க ஆரம்பித்தா சத்தம் குறையாது. ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பெல் அடித்த உடனே அப்படியே ஜெபத்தை நிறுத்தணும், அடுத்த ஜெப குறிப்பு சொல்லுவாங்க. அப்படி ஒரு 20 நிமிஷம் ஜெபம் பண்ணுவாங்க. ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் கண்ணீரோடு ஜெபிப்பாங்க. அதன் பிறகு 5 நிமிஷத்தில் காணிக்கெடுத்து முடிச்சிருவாங்க. 50,000 பேர்கிட்டே 5 நிமிஷத்துக்குள்ளே காணிக்கெடுத்து முடிச்சிருவாங்க. அப்புறம் 1 மணி நேரம் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுவார். இதை நான் கண்ணால் பார்த்துருக்கிறாரு. அங்கே தினமும் முழுரவு ஜபம் நடக்குது அந்த சர்ச்சில். தினமும் முழுரவு ஜபம், சனிக்கிழமை தவிர எல்லா நாளும் முழுரவு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வேறு என்ன ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இருக்கிறதுனால சனிக்கிழமை மட்டும் கிடையாது. எல்லா நாளும் முழுரவு ஜபம். வெள்ளிக்கிழமை முழுரவு ஜபத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். 25,000 பேர் இருக்கிற சர்ச்சு 9 மணிக்கு பிந்தி வந்தால் உள்ள இடம் கிடைக்காது. ஆல் நைட் ப்ரேயருக்கு உள்ள இடம் கிடைக்காது. ஃபுல் ஆயிரும். 9 மணிக்குள்ள ஃபுல் ஆயிரும். அப்படி ஜெபிக்கிறாங்க. அந்த மாதிரி ஜெபம் இன்னும் நம்ம ஜெபத்தில் தீவிரப்பட வேண்டும். இந்த நாளில் 2 காரியத்துக்கு ஜெபிக்க போகிறோம். ஒன்று, ஆண்டவர் சொல்கிறாரு, யோவான் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், தொழுவத்தில் இல்லாத அநேக ஆடுகள் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வரணும். அப்போ ஆண்டவர் நம்ம கூடி வந்திருக்கிறோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு விடவில்லை. ஆண்டவர் பார்க்குறார், என் பிள்ளைங்க கூடி வந்திருக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, நல்லது. ஆனால் இந்த தொழுவத்தில் இல்லாத லட்சக்கணக்கான ஆடுகள் வெளியில் இருக்குது, நரகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியலையே, அவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டு தொழுவத்துக்குள்ளே வரணுமே. இதுதான் இயேசுவின் இருதயம். நம்ம இருதயம் அப்படி தான் இருக்கணும். நம்ம எத்தனை லட்சம் வந்தாலும் திருப்தி அடைந்து விடக்கூடாது. கடைசி இந்தியன் ரட்சிக்கப்படும் வரைக்கும் நம்முடைய உள்ளத்தில் அந்த பாரம்தான் இருக்கணும். அதனால் கோயம்புத்தூர் பட்டணமே சர்ச்சுக்குள்ளே வரணும், கோயம்புத்தூர் பட்டணமே தொழுவத்துக்குள்ளே வரணும். அதுதான் தேவனுடைய விருப்பம். அப்போ இயேசுடைய விருப்பம் அதுதான். ஆண்டவருடைய உள்ளத்தில் அந்த பாரமே தொழுவத்தில் இல்லாத ஆடுகள். உங்கள் தெருவில், உங்கள் பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க ரட்சிக்கப்படாதவங்க? எத்தனை பேர் பக்தி உள்ள மக்கள் இருக்காங்க? எத்தனை வாலிபர்கள் இருக்கிறாங்க உங்கள் எதிர் வீட்டில், உங்கள் தெருவில் இருக்கிற எத்தனை குடும்பங்கள், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எவ்வளவு ஆத்துமாக்கள்? அவங்கள நேசிக்கிறீங்களா? அவங்களுக்காக பாரம் கொள்றீங்களா? இவங்களும் ரட்சிக்கப்பட்டு என் கூட சர்ச்சுக்கு வரணுமே ஆண்டவரே, இவங்களும் என் கூட மோட்சத்துக்கு வரணுமே, இவங்களுக்காக நீங்கள் ரத்தம் சிந்தி இருக்கிறீங்களே, அந்த பாரம் நம்ம அழுத்துதா? அதை தான் ஆண்டவர் பார்க்கிறார். அந்த பாரத்தோட எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி நீங்களே ஒரு 2 நிமிடம் ஆண்டவரே, இந்த பட்டணத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள் எங்கள் தெருவில் இருக்கிறாங்க, எதிர் வீட்டில் இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, என் கூட படிக்கிறாங்க, என் கூட வேலை பார்க்குறாங்க. ஆண்டவரே, தொழுவத்தில் இல்லாத ஆடுகள் ஐயா, பக்தி உள்ள மக்கள் ஐயா, ஆனால் நரகத்தை நோக்கி போகிறாங்களே, அவங்களுக்கு தெரியலையே, அவங்க ரட்சிக்கப்படணுமே, அவங்க ரட்சிக்கப்படணுமே, சத்தியத்தை அறியணுமே. நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். நான் ஜெபிக்கிறேன். ஜெபிங்க, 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 விடாதங்க. எங்க தெருவில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். என் கூட வேலை பார்க்குற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். என் கூட படிக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். எங்க பகுதியில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். தொழுவத்துக்குள்ள இல்லாத ஆடுகள் ஆண்டவரே ரட்சிக்கப்படணுமே. கோயம்புத்தூர் பட்டணத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணுமே, ரட்சிக்கப்படணுமே, சத்தியத்தை அறியணுமே, அவங்களுக்காக சிலுவை சுமந்தீர்.